ஹைகோர்ட்டிடம் கேட்கலாம். ஹைகோர்ட் வணக்கம். கடற்கரை ஓரங்களில் ஜெல்லி ஃபிஷ் ஆனது ஒதுங்கி இருக்கிறது. அது பக்தர்களின் மேல்பட்டால் உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரை பகுதியில் நேற்று அரிய வகை ஜெல்லி மீன்கள் பிடிபட்டதன் காரணமாக கோவில் கடற்கரை பகுதியில் பக்தர்கள் புனித நீராட கோவில் நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற முருகப்பெருமானின் அறுபடை வீடாக அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது கோடை கால விடுமுறை விடப்பட்டுள்ள அடுத்து நாள்தோறும் வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் கோவில் கடற்கரை பகுதி முழுவதுமே திருவிழா கோலம் போல பக்தர்களின் கூட்டமாக காட்சியளித்து வருகிறது. வரக்கூடிய பக்தர்களும் கடலில் வந்து நீண்ட நேரம் செலவழிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் நேற்று கோவில் கடற்கரை பகுதியில் அரிய வகை ஜெல்லி மீன்களானது பிடிபட்டது. இந்த ஜெல்லி வகை மீன்கள் என்பது பக்தர்களின் குளிக்கும் போது பக்தர்களின் உடலில் பட்டார் அரிப்பு உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்படும் என கூறப்படுகிறது. இதன் காரணமாக அந்த ஜெல்லி மீன்கள் பிடிபட்டதன் காரணமாக பக்தர்களை இன்று கோவில் நிர்வாகம் சார்பில் குளிப்பதற்கும் புனித நீராடுவதற்கும் தடை விதித்து வெளியேற்றி வருகிறார்கள். கோவில் கடற்கரை பாதுகாப்பு குழும பணியாளர்களும் காவல்துறையினரும் அந்த கடலில் புனித நீராடி கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களை வெளியேற்றி வருகின்றனர். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. முருகப்பெருமான் அறுபடை இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் வந்து அறுபடை வீடுகளுமே கோவில் பகுதியாக இந்த திருச்செந்தூர் மட்டுமே இருந்து வருகிறது. வரக்கூடிய பக்தர்களும் கோவில் கடற்கரையில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பரிகார பூஜைகள் வேண்டுதல்கள் செய்வதற்கும் கோவில் கடலில் புனித நீராடிய பின்னரே தொடர்ச்சியாக அந்த பல்வேறு பூஜைகளும் செய்து வருவது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த ஜெல்லி பீஸ் ஜெல்லி மீன்கள் வந்து பிடிபட்டதன் எதிரொலி காரணமாக பக்தர்கள் குளிப்பதற்கும் புனித நீராடிக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம். பல்வேறு வந்திருக்கக்கூடிய பக்தர்களும் கடற்கரையில் கூடியிருந்து அந்த கடற்கரையை விரக்தியோடு பார்க்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கடலில் வந்து விளையாடி உற்சாகமாக பொழுது கழிக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த திடீர் அந்த ஜெல்லி மீன்கள் பிடிபட்ட எதிரொலி காரணமாக விதிக்கப்பட்ட தடை என்பது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று கூறலாம். மேலும் கோயில் நிர்வாகம் சார்பில் வரக்கூடிய பக்தர்கள் ஏமாற்றக்கூடாது என்பதற்காக அந்த கடலில் கால் நனைப்பதற்கும் புனித அந்த புனித கடலில் இருக்கக்கூடிய அந்த புனித நீரை தலையில் தெளிப்பதற்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடலில் குளிப்பதற்கோ புனித நீராடுவதற்கோ அனுமதிக்கப்படவில்லை. இதன் காரணமாகவே பக்தர்கள் ஏமாற்றத்திலிருந்து பல அதாவது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளே நாம் இருக்குது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் குழுமிருந்து அந்த ஏமாற்றத்துடன் கடற்கரையை வெறி ஒரு வெறிச்சோடி பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருந்து வருகிறது. இதன் காரணமாக கடற்கரைக்கு மேல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்கக்கூடிய நம்மால் பார்க்க முடிகிறது. ஜெல்லி மீன்கள் பக்தர்கள் இருக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், அந்த ஜெல்லி மீன்கள் கடற்கரை பிடிபட்டது பிடிபட்டிருக்கிறது. இந்த ஜெல்லி மீன்கள் வந்து ஆழ்கடல் பகுதியில் வசிக்கக்கூடியது. ஆண்டுக்கு மே மாதம் மற்றும் ஜூன் மாதங்களில் மட்டுமே அந்த கடற்கரைக்கு வரக்கூடும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜெல்லி மீன்கள் பிடிபட்டது பக்தர்களை குளிக்க விடாமல் எதிரொலியாக பக்தர்களை குளிக்க விடாமல் தடுப்பது ஒரு முறையற்ற செயல் என்பதும் பக்தர்கள் வந்து ஏமாற்றத்துடன் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த ஜெல்லி மீன்களை கோவில் கோவில் நிர்வாகமும் மீன்வளத்துறையும் அந்த ஜெல்லி மீன்களை பிடித்து ஆழ்கடல் பகுதியில் விட வேண்டும், ஜெல்லி மீன்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது கோரிக்கையாக இருந்து வருகிறது. எனவே பக்தர்களை புனித நீராடுவதற்கும் குளிப்பதற்கும் கோவில் நிர்வாகம் அனுமதிக்க வேண்டும். அந்த ஜெல்லி மீன்களை அப்புறப்படுத்தி பக்தர்கள் பாதுகாப்பான முறையில் குளிக்க வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இருந்த போதிலும் கோவில் நிர்வாகம் சார்பில் அந்த ஜெல்லி மீன்களால் பக்தர்களின் உடல் உபாதைகள் ஏற்படக்கூடாது, நீராடக்கூடிய பக்தர்களுக்கு உடல் அரிப்பு, இந்த பல்வேறு இந்த மாதிரி உடல் பல்வேறு பிரச்சனைகள் உடலில் ஏற்படுத்தக்கூடாது என்பதன் காரணமாகவும் பக்தர்கள் நலன் கருதியும் தொடர்ச்சியாக புனித நீராடுவதற்கு தடை விதித்து பக்தர்களை வெளியேற்றி வருகின்றனர். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.